தமிழ் சுவைஞர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த காணொளியில் நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கும் தலைப்பு, தமிழில் எழுதும்போது ஏன் தவறு ஏற்படுகிறது என்பதை குறித்த பதிவைத்தான் நாம் இந்த காணொளியில் காண இருக்கின்றோம். இந்த காணொளியை காண்பதற்கு முன்பாக இந்த காணொளியினுடைய நோக்கம் என்ன என்பதை தெரிந்து கொண்டு பிறகு காணொளிக்குள் செல்லலாம். இன்றைய இளைய தலைமுறையினரிடையே, குறிப்பாக பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களிடையேயும் சரி, பள்ளி படிப்பை முடித்துவிட்டு கல்லூரிக்கு வருகின்ற மாணவர்களிடையேயும் சரி, பெரும்பான்மையாக மாணவர்கள் எழுதக்கூடிய தமிழில் ஏராளமான பிழைகள் நேரிடுகிறது. அந்த பிழைகள் நேரிடுவதிலிருந்து அவர்களை எவ்வாறு மீட்டெடுக்க முடியும் என்று ஒரு பேராசிரியராக இருந்து நான் சில சவால்களை சந்தித்த காரணத்தினால் மாணவர்களுக்கு இப்படியான ஒரு காணொளியை கொடுத்தால் அதை கேட்டு அவர்கள் பயனடைவார்கள் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் நான் இந்த காணொளியை பதிவிடுகிறேன். முதலாவதாக, தமிழில் எழுதுகின்ற பொழுது ஏன் தவறு நேரிடுகிறது என்ற காரணத்தை புரிந்து கொண்டால் பிறகு அந்த தவற்றை நீக்குவதற்கு சரியாக இருக்கும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் முதற்கண் நான் தவறு நேரிடுவதற்கான காரணங்களை உங்களிடத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எழுதும்போது ஏன் தவறு நேரிடுகிறது? வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். அன்புக்குரிய மாணவர்களே, நம்மளுடைய தாய்மொழியாகிய தமிழ் பேசுகின்ற பொழுது பிழை ஏர்வ நேரிடுவதில்லை. ஆனால் எழுதுகின்ற பொழுது ஏன் தவறு நேரிடுகிறது என்று பார்த்தோமானால், நாம் பிறந்ததிலிருந்தே ஒரு மொழியை கேட்டும் பேசியும் படித்தும் எழுதியும் நாம் ஒரு மொழியை கற்றுக்கொண்டு இருக்கிறோம். அப்போ மனிதனுடைய கற்றல் படிநிலைகள் இந்த நான்கு நிலைகளில் நடக்கின்றது. ஒன்று, கேட்டல். மற்றவர்கள் பேசுபவனற்றை கேட்டு அதன் வழியாக ஒரு கற்றல் ஏற்படுவது, அது கேட்டலின் வழியாக நிகழக்கூடிய கற்றல். இதை நம்ம லிசனிங் ஸ்கில் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்துல சொல்லுவோம். இரண்டாவதாக பேசுதல்.
பேசுதல் என்றால் ஸ்பீக்கிங் ஸ்கில், ஆங்கிலத்துல ஸ்பீக்கிங் ஸ்கில் அப்படின்னு சொல்லுவோம். நிறைய பேருடைய ஊக்க வார்த்தைகளை, உற்சாகமான வார்த்தைகளை கேட்டு, அவங்க பேசக்கூடியவற்றை கேட்டு அவங்க பேசுற பேச்சிலிருந்து ஒரு விதமான கற்றலை நாம் எடுத்துக்கொள்வோம். அந்த அடிப்படையில் பெறக்கூடிய கற்றலை நாம் பேசுதல், ஸ்பீக்கிங் அப்படின்னு சொல்றோம். மூன்றாவதாக படித்தல். படித்தல் ஆங்கிலத்தில் ரீடிங் ஸ்கில் அப்படின்னு சொல்லுவோம். இந்த படிக்கின்றவற்றின் வழியாக சில கற்றல் நம்மிடையே நிகழுகிறது. உதாரணமாக நம்மிடத்தில் இல்லாத ஒரு கருத்து எப்படி வந்து நம்மை வந்து சேரும் அப்படின்னா, நிறைய புத்தகங்களை வாசிக்கின்ற பொழுது நம்மிடையே அந்த கருத்துக்கள் வந்து சேரும். அப்போ படித்தலின் வழியாக சில கற்றல் நிலைகள் நம்மிடையே நிகழ்கிறது. நான்காவதாக எழுதுதல். கேட்டவற்றையும் படித்தவற்றையும் பேசியவற்றையும் வைத்துக்கொண்டு நான்காவது படிநிலையாக நாம் எழுதக்கூடிய ஆற்றலை பெறுவது, எழுதக்கூடிய திறனை பெறுவது, இது நான்காவது படிநிலை. இதை தான் நம்ம ரைட்டிங் ஸ்கில் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்துல சொல்லுவோம். எனவே மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரிடையேயும் இந்த நான்கு வகையான படிநிலைகள் கற்றலில் நிகழ்கிறது. அதாவது லிசனிங் ஸ்கில் என்று சொல்லக்கூடிய கேட்டல் திறன், ஸ்பீக்கிங் ஸ்கில் என்று சொல்லக்கூடிய பேசும் திறன், படிக்கும் திறன் என்று சொல்லக்கூடிய ரீடிங் ஸ்கில், நான்காவதாக ரைட்டிங் ஸ்கில் என்று சொல்லக்கூடிய எழுதும் திறன். இப்படியான இந்த நான்கு திறன்கள் தான் நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு மொழியிலையும் நாம் நொடி நொடியாக உறவாடி கொண்டிருக்கிறோம். இந்த நான்கு அடிப்படையில் தான் நாம் உறவாடி கொண்டிருக்கிறோம். இதில் மாற்று கருத்து இல்லை. இரண்டாவதாக, ஏன் இப்படி நம்மளுடைய தாய்மொழியாகிய தமிழ் மொழி கேட்டலும் பேசலும் படித்தலும் எழுதலுமாக இருக்கின்ற பொழுது ஏன் தவறு நேரிடுகிறது என்றால், அதற்கு குறிப்பாக ஒரு மூன்று முக்கியமான காரணங்களை நாம் முதற்கண் கண்டறிய வேண்டும். ஒன்று, இலக்கணம் என்றாலே கடினம் என்று சொல்வது. அந்த இலக்கணம்ன்ற வார்த்தையை கேட்டாலே எதுவோ நம் மொழிக்கும் அந்த சொல்லுக்குமான தொடர்பே இல்லை என்பது போன்ற ஒரு கருத்து. இலக்கணம்னாலே நம்ம மொழியோடு தொடர்புடையது இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு அச்ச உணர்வு. இரண்டாவது, தமிழ் எனக்கு படிக்க வரும் ஆனால் எழுத வராது என்கிற இரண்டாவது இந்த வகையான ஒரு உணர்வு. மூன்றாவதாக, அதனுடைய நுட்ப திட்பங்களை உணராமை, மொழியில் காணப்படக்கூடிய நுட்பங்களை உணர்ந்து கொள்ளாமை. என்ன நுட்பம்? நுட்பம் என்றால் த மொழிக்கு, தமிழ் மொழிக்கே இருக்கக்கூடிய இந்த இன எழுத்துக்கள் என்று சொல்வாங்க இல்லையா, லகர லகர ழகரங்கள், ரகர ரகரங்கள், நகர நகர நகரங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த வர்க்க எழுத்துக்கள் அப்படிங்கிறதுக்கு இடையே இருக்கக்கூடிய நுட்பங்களை நாம் சரியாக புரிந்து கொள்ளாத காரணத்தால் பேசுகின்ற பொழுதே பிழை ஏற்படுகின்றது. அவ்வாறு பேசுகின்ற பொழுது ஏற்படக்கூடிய பிழையின் காரணமாக எழுதுகின்ற பொழுதும் நமக்கு பிழைகள் வருகிறது. இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு நம்ம சொல்லணும் அப்படின்னா, இப்பொழுதெல்லாம் இந்த விஞ்ஞான யுகத்தை பயன்படுத்த ஆரம்பித்த பிறகு டெக்னாலஜின்னு சொல்லக்கூடிய, ஆங்கிலத்துல டெக்னாலஜின்னு சொல்றோம் இல்லையா, அதை நாம் பயன்படுத்துகின்ற பொழுது என்ன சிக்கல் நேரிடுகிறது என்றால், இன்றைக்கு இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த விஞ்ஞானத்தை கையில் எடுக்கின்ற காரணத்தால் குறிப்பாக ஒரு செய்தியை மற்றவர்களுக்கு பரப்ப வேண்டும் என்றவற்றில் கூட கைப்பட எழுதுவதில்லை. செய்தியை பரிமாறிக்கொள்வதில் கூட வாய்ஸ் மெசேஜ் என்று சொல்லக்கூடிய அந்த அடிப்படையிலான ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறார்கள். அவ்வாறு பயன்படுத்துகின்ற பொழுது நீங்க பேசும்போதே தெரியும், அந்த வாய்ஸ் ரெக்கார்டிங் அப்படின்னு பண்ணும்போது நீ எந்த அடிப்படையில் பேசுகிறாயோ அந்த அடிப்படையில் தான் அந்த ஒளிப்பதிவு என்பது உங்களுக்கு கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், மேல்நோக்கு லகரத்துக்கு பதிலாக நீங்க கீழ்நோக்கு லகரத்தை உச்சரிச்சிங்கன்னு சொன்னா அந்த கீழ்நோக்கு லகரம் தான் அதுல பதிவாயிருக்கும். அப்ப நீங்க அந்த செய்தியை பரிமாறுகின்ற பொழுது கட்டாயம் அதில் பிழை நேரிடும். அப்ப இந்த நுட்ப திட்பத்தை நாம உணர்ந்து கொண்டு எந்த லகரம் எந்த ழகரம் எந்த ழகரம் என்று நாம் சரியாக உச்சரித்து பேசினாலோ படித்தாலோ எழுதி எழுதினாலோ கட்டாயம் நமக்கு பிழைகள் நேரிடுவதற்கான வாய்ப்பு இல்லை. இப்போ உதாரணமாக நான் ஒண்ணு சொல்றேன். இந்த பேசுகின்ற பொழுது எவ்வாறு நாம் நுட்பங்களை உணர்ந்து பேச வேண்டும் என்றால், லகரம், இப்ப மேல்நோக்கு லகரம் கல் அப்படின்னு சொல்றோம்னா கீழே கிடக்கக்கூடிய பாறை கல்லை நம்ம கல்லுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த கல்லை குறிப்பிடணும்னா அந்த காவை அடுத்து இருக்கக்கூடிய லகரத்தை நாவினுடைய நுனியானது மேல் பல்வரிசை அன்னம் இருக்கு இல்லையா, அந்த அன்னத்தின் அடிப்பகுதியை வந்து பொருந்துகின்ற பொழுது நமக்கு அந்த கல் என்ற வார்த்தை வந்து கிடைக்கும். அப்ப கல் அப்படின்னு சொல்லி நுனினா வந்து அன்னத்தின் அடிப்பகுதியை பொருந்துவதால் கிடைக்கக்கூடிய லகரத்தை கொண்டு உச்சரித்தோமானால் நமக்கு பாறை கல்லை குறிக்கக்கூடிய சொல் வந்து விழும்.
மாறாக கல் என்று அந்த பாறை கல்லை குறிப்பதற்கு கீழ்நோக்கு லகரம், பள்ளி லகரம் என்று சொல்லக்கூடிய அந்த லகரத்தை உச்சரித்தோமானால் பொருள் வந்து மாறிவிடும். பாறை கல்லை குறிப்பதற்கு பதிலாக நாம் குடு குடிக்கின்ற மதுபானத்தை குறித்துவிடும். அப்போ இலக்கியத்தில் அந்த நுட்ப திட்பங்களை உணரவில்லையானால் எவ்வளவு பொருள் மாற்றம் ஏற்படுகிறது என்பதை சற்று சிந்திக்க வேண்டும். இந்த இடத்துல நான் மாணவர்களுக்கு ஒரு சின்ன விஷயத்தை கூட உணர்த்தணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆஹ் இலக்கியம் என்பது நான் கடந்த காணொலியில கூட சொன்ன வாழ்க்கையோடு தொடர்புடையது. அதை வந்து ஏதோ நாம் மதிப்பெண் நோக்கத்திற்காக படிப்பது இல்லை, அதை முதலில் நன்றாக நீங்கள் புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு கூட நான் சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம அது எந்த துறை மாணவர்களாக இருந்தாலும் சரி, வேதியியல் துறையோ கணிதத்துறையோ ஆங்கிலத்துறையோ எந்த துறை மாணவர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய மொழி பாடத்திற்கு கொடுக்கக்கூடிய ஆஹ் முக்கியத்துவத்தை காட்டிலும் இந்த அதாவது முதன்மை பாடத்திற்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை காட்டிலும் மொழி பாடத்திற்கு அதிகமான முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும். அது குறிப்பாக இந்த இலக்கியத்திற்கு முக்கியமாக நீங்கள் உங்களை முழுந்த ஈடுபாடோட செயல்பட வேண்டும். காரணம் என்ன அப்படின்னா, ஒரே ஒரு சின்ன எழுத்து மாத்திட்டீங்கன்னா கூட ஒட்டுமொத்தமான அந்த பொருளாளம் என்பது மாறிவிடும். அதேதான் இப்ப நீங்க கல் அப்படிங்கிறதுக்கு மேல்நோக்கு லகரம் பாறையை குறிக்கிறதுக்கு எழுதக்கூடிய கல் குறித்து ஒரு கட்டுரை வரைக அப்படின்னு சொல்லிட்டு நான் மேல்நோக்கு லகரம் அந்த கல்ல பாறை கல்லை குறித்து ஒரு கேள்வி கேட்டிருந்தேன்னா, நீங்க கீழ்நோக்கு லகரம் போட்டு அந்த கட்டுரை முழுவதுமாக எழுதியிருந்தீங்கன்னா என்ன நடக்கும்? நான் கேட்ட கேள்வி பாறை கல்லை குறித்தது, நீ எழுதியிருக்கின்ற பதில் குடிக்கின்ற கல்லை குறித்தது. அப்ப எவ்வளவு பெரிய மாற்றம், எவ்வளவு பெரிய தவறு. எனவே மாணவர்களே, நீங்கள் உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட் என்று சொல்லக்கூடிய முதன்மை பாடத்தை காட்டிலும் மொழி பாடத்திற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். காரணம் என்னவென்றால், ஒரு எழுத்து மாறினாலும் கட்டாயம் பொருள் மாறிவிடும். அடுத்ததாக என்ன காரணம் பிழை, தமிழ்ல பிழை ஏற்படுவதற்கு காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த துணைக்கால் போடக்கூடிய இடத்தில் துணைக்கால் போடாமல் எழுதுவதும், துணைக்கால் போடுகின்ற இடத்தில் போடாத இடத்தில் போட்டு எழுதுவது என்பதும், அதே போல வலஞ்சுழி, இடஞ்சுழி, ஒற்றை கொம்பு, இரட்டை கொம்பு போன்றவற்றை மாற்றி பயன்படுத்துகின்ற பொழுது நமக்கு மொழியில் பிழை ஏற்படுகிறது. இப்போ உதாரணத்துக்கு நான் மேல சொன்ன அதே எடுத்துக்காட்டை உங்களுக்கு கீ கீழே சொல்ல விரும்புறேன். நான் கேட்டது கல் என்ற பாறை குறித்த ஒரு கட்டுரை.
ஆனால் நீங்கள் அந்த கல் என்கிற இரு இடத்தில் சொல்லில் இருக்கக்கூடிய ககரத்திற்கு பக்கத்தில் துணைக்கால் போட்டு எழுதினால் என்னவாகும்? கால் என்று வரும். அப்ப கால் என்றால் என்ன பொருள்? இலக்கியத்தில் கால் என்றால் ஒரு மனித உறுப்பை குறிக்கக்கூடிய பொருளாக மாறிவிடும் துணைக்கால் போட்டு எழுதுனீங்க. அதே போல கால் என்றால் காற்று என்ற ஒரு பொருள் இருக்கின்றது. இலக்கியத்தை பொறுத்தவரையில் ஒரு எழுத்து மாறினால் முற்றிலுமாக பொருள் மாறிவிடும். அப்போ நமக்கு இந்த துணைக்கால் எங்க போடணும் எங்க போடக்கூடாது என்பவற்றிலும் நமக்கு மிகுந்த கவனம் இருக்க வேண்டும். எனவே இந்த இது போன்ற காரணங்களால் ஏராளமான பிழைகள் இன்றைக்கு இருக்கக்கூடிய மாணவர்கள் இலக்கியத்தில் குறிப்பாக தமிழ் எழுதுகின்ற பொழுது இந்த தவறையெல்லாம் செய்கிறார்கள். இதை தவிர்ப்பதற்காகத்தான் இந்த காணொளியை நான் உங்களிடத்தில் பதிவிட விரும்பினேன். ஏன் என்று சொன்னால், இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் நம்ம மொழிக்கு தாய்மொழியாகிய தமிழ் முறைப்படி பேச தெரியல, எழுத தெரியல என்பது மிகவும் வெட்கப்பட வேண்டிய, வேதனைப்பட வேண்டிய ஒரு விஷயமாகத்தான் உள்ளது. ஆங்கிலத்தை கூட நன்றாக படித்து விடுகிறார்கள். ஆனால் தமிழ் மொழி, தாய்மொழியாகிய தமிழ் மொழி என்பது பிழையின்றி பேசுவதற்கும் வருவதில்லை, எழுதுவதற்கும் வருவதில்லை. காரணம் என்னவென்றால், தேர்வுக்கு கூட நம்மளுடைய மாணவர்கள் முன்பெல்லாம் என்ன முறை இருந்தது என்றால், ஒரு கேள்வியை படித்துவிட்டு அதில் இருக்கக்கூடிய கடினமான வார்த்தைகளை எழுதி பார்ப்பது வழக்கமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு விஞ்ஞான யுகம் என்று ஒன்று வந்துவிட்ட பொழுது மாணவர்கள் அனைத்து செய்திகளையும் அனைத்து விஷயங்களையும் ஆஹ் காது பட கேட்டுவிட்டு பிறகு போய் தேர்வறைக்குள் உட்கார்ந்து எழுதக்கூடிய ஒரு மரபில் இருக்கின்றனர். எனவே அப்படியான மாணவர்களுக்கு இது ஒரு வேண்டுகோளாக முன்வைத்து, இந்த காணொளியை கண்ட பிறகாவது நாம் ஏன் மொழியில் தவறு செய்கிறோம், எந்த இடத்தில் நமக்கு குறை இருக்கின்றது என்பதை உணர்ந்து கொண்டு பிறகாவது நம்மளுடைய தமிழ் மொழிக்கான தகுதியையும் சிறப்பையும் வளர்த்தெடுப்போம் என்று சொல்லி இந்த காணொளியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். எனவே அன்புக்குரிய மாணவர்களே, இந்த காரணங்களை முதற்கண் தெரிந்து கொள்ளுங்கள். என்ன காரணங்கள்? முதற்கண் நம்மளுடைய மொழியில் இருக்கக்கூடிய இலக்கணம் என்பது வேறு, மொழி என்பது வேறு என்கிற எண்ணத்தை முதலில் நீங்கள் விட்டொழிக்க வேண்டும். இலக்கணம் என்றாலே அது புதியது, ஏதோ புதிய சொல், அது நமக்கு மொழியோடு தொடர்பில்லாதது என்கிற கருத்தை முற்றிலும் நீக்கிவிட வேண்டும். ஒன்று.
இரண்டாவதாக, எனக்கு படிக்க வரும் எழுத வராது என்று குறிப்பிடுகிறீர்கள். அந்த எண்ணத்தையும் நீங்கள் போக்குகின்ற பொழுது கட்டாயமாக உங்களிடையே பிழை வராது. மூன்றாவது காரணம், பிழை ஏற்படுவதற்கு காரணம் என்னன்னா மொழிக்கு இடையே இருக்கக்கூடிய நுட்ப திட்பங்களை உணராமை. இந்த மூன்று காரணங்களையும் முதற்கண் நீங்கள் விட்டொழித்து விட்டாலே நம் மொழியில் பிழை ஏற்படுவதை தவிர்க்கலாம். மீண்டும் அடுத்த காணொளியில் பிழைகளை தவிர்ப்பதற்குரிய வழிமுறைகள் என்ன என்பதை குறித்து நாம் அடுத்த காணொளியில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் முனைவர் ஜே ஜெயசித்ரா. நன்றி.